ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு வெறும் அஞ்சு ரூபாய் செலவில் ஹோம்மேட் room freshner தான் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்மளே வந்து இதை ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ரெண்டு room freshner வந்து ரெண்டு டைப்பில் வந்து ரெடி பண்ணி நான் காட்டியிருக்கேன். வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணாத ஏதாவது பிளாஸ்டிக் டப்பா வந்து வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மாதிரி டப்பா வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம வந்து வாசனை பொருட்கள்லாம் வந்து சேர்க்கும்போது அந்த வாசனை வந்து அந்த டப்பாவோட வந்து அப்படியே வந்து இருக்கும். அதனால் நம்ம யூஸ் பண்ணாத டப்பாவை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்பத்துக்கெலாம் போடுவோம்ல அந்த சோடா வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு மூணு கற்பூரத்தை நல்லா வந்து பொடியாக நுணுக்கி வந்து அதில் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வந்து நல்லா கலந்த பிறகு இதில் வந்து நம்ம ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து ஆப்ஷனல் தான். கலர் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்காக, அதுக்காக வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி க்ரீன் கலர் ஃபுட் கலர் வந்து சேர்த்துட்டு இது கூட அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கம்ஃபோர்ட் தாங்க. கம்ஃபோர்ட் வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அஞ்சு ரூபா கம் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த அளவு தான் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. நம்மளுக்கு எப்படி வந்து அதாவது கரெக்டான பதத்துக்கு வந்து வர வரைக்கும் நம்ம கம் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது ரொம்ப வந்து தண்ணியாகவும் ஆக்கிடக்கூடாது, இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து ஒரு டீ கப் இருக்குது பாருங்கள், சின்னதாக இந்த மாதிரி கப் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அந்த கலவையை வந்து போட்டுட்டு நல்லா வந்து ஈவனாக வந்து தட்டி விட்டுருங்க. இப்போ அவ்வளோதாங்க, இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி சேர்த்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூம் ஃப்ரெஷ்னருக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதே அளவில் வந்து உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. மூணுமே வந்து வெவ்வேறு கலர் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து விட்டுருங்க. இது மேலே வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் வந்து பயந்துக்க வேண்டாம். அது வந்து காஞ்ச பிறகு வந்து ட்ரை ஆயிரும் நல்லா. இப்போ பாருங்கள், நான் வந்து எடுத்த பொருட்களில் பார்த்தீங்கன்னா கம் வந்து இன்னும் கொஞ்சமாக இருக்குங்க. இது வந்து அஞ்சு ரூபா கம் வந்து நான் மூணு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இருந்தாலுமே பேலன்ஸ் வந்து கொஞ்சம் கம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் கற்பூரமும் வந்து பேலன்ஸ் இருக்குது. கற்பூரம், பேக்கிங் சோடா இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி வீட்டில் வந்து எப்போவுமே வந்து வச்சுருக்க பொருட்கள். கம்மு மட்டும் தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அதை மட்டும் வந்து நான் அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிக்கிட்டேன். இப்போ அதை ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நல்லா காய விட்டுருங்க. வெயிலில் தான் காய வைக்கணும் இல்லை, நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து காய வச்சாலும் போதும். ஏன்னா இது வெயில் காலங்கிறதுனால நல்லா வந்து காஞ்சிரும். இப்போ அடுத்ததாக இன்னொரு மெத்தட் room freshner வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள், அதுதான் இது. அதுக்கு வந்து ஒரு பேப்பர் வந்து போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து ரெண்டே ரெண்டு ஊதுபத்தி இருக்குது பாருங்கள், அதில் உள்ள அந்த பத்தி இருக்குது பாருங்கள் மேலே, அதை மட்டும் நம்ம வந்து தனியாக வந்து எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி கத்தியால் வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா அழகாக வந்து தனியாக வந்துடும். அதாவது தூள் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இதே போல் ரெண்டு பத்தியில் உள்ளதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் பத்திக்கு பதிலாக இது இருக்குது பாருங்கள், ஜவ்வாது பவுடர், அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட ஜவ்வாது பவுடர் இல்லை, அதனால நான் வந்து பத்தி வந்து எடுத்துக்கிறேன், பத்தி தூள் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பத்தியில் உள்ள தூளையுமே வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த குச்சி வந்து நமக்கு தேவைப்படாது, இது வந்து தூக்கி போட்டுடலாம். இப்போ இந்த தூள் வந்து அப்படியே வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பா, அது மாதிரி சின்ன டப்பா ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம அந்த ரூம் ஃப்ரெஷ்னருக்கு பா போட்டது போக பாக்கி இருக்குது பாருங்கள் பேக்கிங் சோடா, அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. இப்போ இது சேர்த்துட்டு இது கூட அந்த பத்தி தூள் இருக்குது பாருங்கள், அதையுமே வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னா கம்ஃபர்ட் தாங்க. கம்ஃபர்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவு அளவுக்குமே வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்ல வாசனையாக இருக்குங்க. அடுத்து இதில் நம்ம கிராம்பு வந்து சேர்க்கணுங்க. ஒரு அஞ்சாறு கிராம்பு வந்து இந்த மாதிரி மேலே வந்து போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட room freshner வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இன்னொரு மெத்தடுங்க. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இதோட மூடி இருக்குது பாருங்கள், அதில் வந்து சின்ன சின்னதாக வந்து ஹோல் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஹோல் போட்டுட்டு இதை போட்டு இதில் வந்து மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஹோல் போட்டுக்கோங்க. கத்தி ஹீட் பண்ணிவிட்டு போட்டால் அது அழகாக வந்து இந்த மாதிரி வந்து வரும். அவ்வளோதாங்க. இதை வந்து மூடி போட்டு மூடி நம்மளுக்கு வந்து எங்கே வந்து பேட் ஸ்மெல் மாதிரி தெரியுதோ அங்கெல்லாம் வந்து நம்ம வந்து வச்சு விட்டுக்கலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வாசனை உள்ள பொருட்கள் தான். இதில் நீங்கள் விருப்பப்பட்ட அக்தர் கூட வந்து சேர்த்துக்கலாம். அக்தர் அப்புறம் பர்ஃப்யூம் இதெல்லாம் கூட நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கிட்டா இன்னுமே வந்து வாசமாக இருக்கும். நம்ம எங்கே வீட்டில் வந்து வைக்கணுமோ நினைக்கிறோமோ அங்கே வந்து வச்சு விட்டுக்கலாம். நான் வந்து ஹாலில் வந்து டிவி இருக்குது பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் வந்து வச்சு விட்டுக்கிறேன். இதை வந்து நீங்கள் ரூமில் அதுக்கப்புறம் பாத்ரூமில் கூட வந்து வச்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வந்து இது வந்து காஞ்சிருச்சுங்க. காஞ்ச பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த கப்பை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த உள்ளே உள்ள room freshner வந்து எடுத்துக்கலாம். நல்லா காஞ்ச பிறகு எடுத்திங்கன்னா அழகாக வந்து வருங்க. இது வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் செய்கிற செய்யும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு வாசமாக இருக்குன்ட்டு. இப்போ இதே போல் எல்லாத்தையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று வந்து முக்கியமாக வந்து கவனிக்க வேண்டிய ஒன்று இருக்குங்க. அது என்னென்னா நல்லா காஞ்ச பிறகு தாங்க அது வந்து ரிமூவ் பண்ணணும். காயறதுக்கு முன்னாடியே நீங்கள் மேலே வந்து காஞ்ச மாதிரி தெரியும். நீங்கள் காயறதுக்கு முன்னாடியே வந்து எடுத்துட்டிங்கன்னா அது வந்து உடஞ்சி போயிருங்க. அதனால் அதை மட்டும் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நல்லா காய விட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் மூணுத்தையும் வந்து எடுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள் அழகாக வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து ஹேங் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஓடோனில் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டப்பா இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் போட்டு கூட ஹேங் பண்ணிக்கலாம். அப்படி அந்த டப்பா வந்து உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்பு க டப்பா கவர் இருக்குது பாருங்கள், அந்த கவர்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து என்கிட்ட உள்ள சோப்பு கவர் வந்து எடுத்திருக்கேன். என்கிட்ட இந்த சோப்பு கவர் தான் வந்து இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த ஓப்பன் இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் டேப் போட்டு ஒட்டிக்கிறேன். ஏன்னா இந்த கவருங்கிறதுனால இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க சோப் கவரில். அதனால் நான் வந்து டேப் போட்டு ஒட்டிக்கிறேன். கொஞ்சம் கூட கேப் இல்லாத மாதிரி நல்லா வந்து டைட்டாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து இந்த இந்த சென்டர் இருக்குது பாருங்கள், இதில் வந்து இந்த மாதிரி கத்திரிக்கோலை வச்சு சின்ன சின்ன ஹோல் வந்து போட்டு விட்டுக்கோங்க. அதை நம்ம உள்ளே வந்து அந்த room freshner வந்து போடும்போது அதுலேருந்து ஸ்மெல் வந்து வெளியே வரணும். அதுக்காக இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஹோல் போட்டு விட்டுக்கோங்க. ஃபுல்லாகவுமே வந்து ஹோல் போட்டு விட்டுக்கோங்க. கத்திரிக்கோலால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா அழகாக வந்து போடலாம். இப்போ அடுத்து இதோட பேக் சைடில் வந்து ஆணியில் வந்து மாட்டி விடுற மாதிரி பேக் சைட்லேயும் வந்து சின்னதாக வந்து ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டுட்டு அதில் வந்து நூலோ கயிறோ வந்து போட்டு கட்டி விட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து ஒரு பேண்ட், ரப்பர் பேண்ட் மாதிரி இருந்துச்சு, இதை வந்து நான் கட் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து போட்டு அப்படியே வந்து கட்டி விட்டுக்கிறேன். இப்போ இது உள்ளே வந்து நம்ம odonil போட்டுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம வீட்டு ரூமில், அதுக்கப்புறம் பாத்ரூமில், ஹாலில் நம்ம எங்கே வேணுமோ அங்கே வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு நறுமணமாக இருக்குங்க. இதோட வாசம் வந்து நீங்கள் எப்போ வந்து உங்களுக்கு குறையுது அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் இதுலேருந்து இந்த odonil வந்து வெளியே எடுத்துகிட்டு நீங்கள் அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம், அத்தர் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வைக்கும்போது மறுபடியும் வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த சோப்பு டப்பாவுக்கு பதிலாக அந்த நம்ம பழங்கள்லாம் வாங்கும் போது ஒரு வலை மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள் நெட்டில், அதில் அதை கூட நீங்கள் கட் பண்ணி அதில் கூட நீங்கள் இதை போட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து இது ஹேங் பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாத்ரூமில் தான் இதை வந்து மாட்டி வச்சுருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா எப்போ நம்ம பாத்ரூம் வந்து ஓப்பன் பண்ணிட்டு போகும்போதும் நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வீட்டு பாத்ரூம் வந்து எப்போவுமே வந்து பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ் வந்து சொல்கிறேன். பாட்டிலில் வந்து தண்ணி வந்து ஒரு முக்கால் பாகம் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்து நாயில் வந்து ஊற்றிக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து இது நாயில் யூஸ் பண்ணும்போது தண்ணி கலந்து யூஸ் பண்ணுவோம். அதை வந்து அப்போ அப்போ வந்து நம்ம தண்ணி கலந்துக்கிட்டு இருக்காமல் இது போல் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து கலந்து வச்சுட்டு இந்த மூடியில் வந்து சின்ன சின்ன வந்து ஹோல் போட்டிங்கன்னா அது வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இது போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு பேட் ஸ்மெல் எதுவும் இல்லாமலும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.